கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடி ரூபாய் அவங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கு முடியாது, அவங்க அடிப்படை ஆதார விலை கேட்கறாங்க, முடியாது. கல்வி கடன் ரத்து செய்யாது. ஆனா அதே நேரத்துல 15 கோடி பேங்க் அக்கவுண்ட்ல போடுவேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவர் போடல, பரவாயில்ல, போய் சொல்லுவாரு, எதுவும் செய்ய மாட்டார், சொன்னதை செய்ய மாட்டார் தெரியும். ஆனா பேங்க் அக்கவுண்ட்ல காசு கம்மியா இருந்தா அதுக்கு பிடிக்கிறாங்களா? பேங்க் பேலன்ஸ் கம்மியா இருக்குன்னு காசு பிடிக்கிறாங்களா? இப்படி சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட இருந்து காசை பிடுங்கி 21,000 கோடி ரூபாய் சேர்த்திருக்கக்கூடிய ஆட்சி தான் பிஜேபி ஆட்சி. கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் ரத்து, 14 லட்சம் கோடிக்கு மேல கடன் ரத்து. ஆனா சாதாரண மக்கள்கிட்ட இருந்து 21,000 கோடி பேங்க் பேலன்ஸ் கம்மியா இருக்குன்னு வாங்கி இருக்கக்கூடிய பெருமை மிகுந்த ஆட்சி தான் பிஜேபி. அதனால அவங்க கார்பரேட் நிறுவனங்களோடயே போய் இருக்கட்டும், ஆட்சிக்கெல்லாம் வர வேண்டாம். இந்த தேர்தலிலே அவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்த நாட்டை எந்த வழியிலும் இந்த நாட்டை அவங்க காப்பாற்ற போறதில்லை. வேலை வாய்ப்பு கிடையாது, விவசாயிகளை காப்பாற்றுவதில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் கிட்டத்தட்ட 35 லட்சத்துக்கு மேல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. அவ்வளவு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். அங்க இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய எம்பிக்களே குற்றவாளிகளாக இருக்காங்க. 44 பேருக்கு மேல பிஜேபி எம்பிக்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, நாட்டோட எல்லையை பாதுகாக்கிறதுக்கு தவறிவிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, நம்முடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி, அரசியல் ஆதாயங்களுக்காக இப்ப மணிப்பூர்ல நடந்த கொடுமை போல தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக வாக்குகளை வாங்குவதற்காக மக்களுக்கு இடையே குழப்பங்களை, பிரச்சனைகளை, போராட்டங்களை வெடிக்க செய்து யாரையுமே ஒத்துமையா வைத்துக் கொள்ள கூடாது என்று தொடர்ந்து அதற்காக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சி இனிமேலும் இந்த நாட்டிலே நீடித்தால், ஆட்சி பொறுப்பை அவர்களிடம் கொடுத்தால், இதுதான் இந்தியாவின் கடைசி தேர்தல் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சர்வாதிகாரம் மட்டும்தான் மிஞ்சும், ஒருவரை சுற்றித்தான் இந்த நாடே இருக்கும் என்ற அந்த நிலையை நாம் எந்த காலத்திலும் அனுமதித்து விடக் கூடாது என்ற அந்த கடமை உணர்வோடு இந்த தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும்.
இந்த நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தன்னுடைய தொகுதி நிதியிலிருந்து அவர்கள் கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேல நிதி ஒதுக்கீடு செய்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக பணிகளை செய்து தந்திருக்கிறார்கள். நீண்ட காலமாக இருந்த குப்பை கிடங்கு பிரச்சனைக்கு மறுசுழற்சி முறையில குப்பைகளை அகற்ற நடவடிக்கை எடுத்து வேளச்சேரி பெருங்குடி குப்பை கிடங்கு பயோமைனிங் மூலம் 57% குப்பை அகற்றப்பட்டுள்ளது. அதே போல திருவான்மியூர் வேளச்சேரி பகுதிகளில் மேம்பாலம் கட்ட நடவடிக்கை எடுத்து தரமணியிலையும் ராஜீவ்காந்தி சாலையிலையும் மேம்பாலங்கள் அமைக்க அவர் அங்கிருந்து பெர்மிஷன் வாங்குறது உங்களுக்கே தெரியும். பிஜேபியில இருந்து ஏதாவது திட்டம் கொண்டு வர்றதுன்னா கல்லுல நார் உரிக்கிற மாதிரி அந்த நாரை உரித்து கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தேர்தல் அறிக்கையில பல ஆண்டுகளாக தாமதப்படுத்தப்பட்டுள்ள வேளச்சேரிக்கும் புனித தோமையர் மலை ரயில் நிலையத்திற்கும் இடையிலே ரயில்வே கேட் பணிகள் விரைவிலே முடிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வெள்ள பாதிப்புகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சுற்றுப்புற சூழல் மாற்றங்களினால் ரியல் டைம் ஃபிளட் ஃபோர்காஸ்டிங் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே வெள்ள கண்காணிப்புக்கான தொழில்நுட்பத்தை நம்முடைய சென்னையிலே மற்றும் அதிகமாக வெள்ளம் பாதிக்கக்கூடிய பகுதிகளிலே உருவாக்குவோம் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விரைவிலே அதுவும் செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம மோடி ஆட்சிக்கு வந்தப்புறம் கேஸ் சிலிண்டர் விலை 1200, 410 இருந்தது, இப்ப 1200. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள், வாக்களித்திருக்கிறார்கள். கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்பதை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.